போட்டா போட்டா 20 வண்டியால் போட்டுப்பா போட்டுப்பா. போயிட்டே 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 குறைக்காம போய்கிட்டே இருக்கணும். குறைக்காம போயிட்டே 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 போயிட்டே.
ஓடி ஓடி ஓடி.
பாகநேரியா தொலையா நூறா போட்டே. ஆறு அடிக்காவ ஆறு அடிக்காவ ஆறு அடிக்காவா. பாகநேரியா தொலையா நூறா பரணியா புது பட்டியா.
ஏன் ஸ்லோ
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராஜாவா கணேசனா சாத்தப்ப தேவரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பாகநேரியா தொலையா நூறா. பாகநேரி ஆனந்த பார்த்திபன் முதலாவதாக. இரண்டாவதாக தலையானூர் பாஸ்கரன் மகேஸ்வரி இன்ஜினியர் இரண்டாவதாக. மூன்றாவதாக பரளி செல்வி கே அம்பாள் கணபதி கொப்புடை அம்மாள் கோணாப்பட்டு மூன்றாவதாக.
ஏ ஸ்லோ பண்ணி ஸ்லோ ஸ்லோ. ஓடி ஓடி ஓடி.
நான்காவதாக
ஸ்லோ பண்ணாடி. எங்கே போகிற?
ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் புதுப்பட்டி கோமாளி அம்பலம் நான்காவதாக.
அண்ணே முன்னாடி வாண்ணே கொஞ்சமாச்சு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஏ ஸ்லோ பண்ணாடி.
ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம் ஓட்டாளியர் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். கொஞ்சம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு ராசாவா குமாரா கணேசனா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி கே அம்மாள் கணபதி பரளி செல்வி கோணாப்பட்டு கொப்புடை அம்மனா பாகநேரி ஆனந்த பார்த்திபனா தொலையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா குமாரா கணேசனா ராசாவா. மூன்று வண்டிகள் அருணா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை ஓட்டாளி கப்ப காட்டுற வா ஜூனியர் வா வாபா ஜூனியர் வா. முதலாவதாக ஆனந்த பார்த்திபன் பாகநேரி, இரண்டாவதாக பாஸ்கரன் மகேஸ்வரி இன்ஜினியர் தொலையானூர், மூன்றாவதாக Parali Selvi K A Ambal K A Kannappathi Koppudai Ammal, நான்காவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் புதுப்பட்டி கோமாளி அம்பலம்.
தம்பி செம்மணிப்பட்டியா? செம்மணிப்பட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு செம்மணிப்பட்டியா, பறவையா, புதுப்பட்டியா, பாகநேரியா, தொல்லையா நூறா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முத்து சாமியா, ராசாவா, குமாரா, கணேசனா? 4 வரிசையா? எப்ப ரோடு அகலம்ன்றதுனால 4 வரிசை. மாடுகளா குதிரைகளா கண்கொள்ளா காட்சியா? ஐயா பாரு, 4 வரிசை. போட்டு போடுவான். லேசா போய்க்க, லேசா போய்க்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஆண்டி பாலகர் செம்மணி பட்டியா, பாகநேரி ஆனந்த பார்த்திபனா, பரளி செல்வி. வாப்பா, ஏ வாயா வாயா வாயா. ஓட்டு கிழிக்கிறாத தார் ரோடு புகை பறியுது பாரு. மாடுகளா குதிரைகளா கண்கொள்ளா காட்சி. வா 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 வா. ஓடியா. 4 வரிசைகள். முதல் இடத்தை பிடிப்பதற்கு முத்து சாமியா, கணேசனா, ராசாவா, குமாரா, செம்மணி பட்டியா, பாட்டுப்பா, பரலியா, புது பட்டியா, கோனா பட்டா, பாக நேரியா?
ஏய் ஓரங்கட்டு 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 ஓரங்கட்டுறா.
கடுமையான போராட்டம். தொல்லையா நூறா?
இறக்கி நீ பாடுறா. டேய் வண்டி மாடு வருது. ஆ அப்படின்னு பாரு.
முதலாவதாக ஆண்டி பாலகர் செம்மணிப்பட்டி கபின் ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து சாமி. இரண்டாவதாக பரளி செல்வி கே அம்மாள்.
இரு இரு இரு. ஏன்டா ஓடி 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 மேலே ஸ்லோ போடா, ஸ்லோ போடா. என்ன போடா? இந்த மாடை விடு, இந்த மாடை விடு. அங்கிட்டு அங்கிட்டு விடா. ஆ அப்படியே ஸ்லோ ஸ்லோ. ஓடி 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 ஓடுற. இல்லை அப்படியே அப்படியே ஓடி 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 ஓடி. இரு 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 இரு. ஏன்டா முன்னாடி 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 போய் ஓட்டு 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 ஓட்டு. ஸ்லோ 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 போடு, ஸ்லோ போட. அங்கனே வையன். ஏன்டா பறக்கிற?
அங்கிட்டு அங்கிட்டு இல்லை இல்லை, நல்லா ஏற்றி வைடா அங்கிட்டு. ஓடி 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 ஓடி. ஸ்லோ ஸ்லோ, அப்படியே அப்படியே போடா. ஓடி ஓடி அடே. போ போ, மாமா மாமா. அப்படியே ஸ்லோ. ஓடி ஓடி ஓடி. அப்படியே அப்படியே ஓடி ஓடி ஓடி. வேகமா ஓடி, கண்ட்ரோல். ஸ்லோ ஸ்லோ போடா.
மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
ஓடி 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 ஓடி.
கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
அங்கிட்டு அப்படியே அங்கிட்டு வச்சுக்க, அப்படியே அங்கிட்டு வச்சுக்க.
கணேசன் ராசா ராசு வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், முழுசாவே வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம்.
லாஸ்ட்ல விட.
அந்த பூர்ணி மாடு சீனியாப்பா, அவன் பேர் சீனியா. சரி சரி சரி. புதுப்பட்டி மதில்மேல் ஐயனார் கடுமையான போராட்டத்துக்கு பின் இரண்டாவதாக புதுப்பட்டி மயில்மேல் ஐயனார், முதலாவதாக செம்மணி பட்டி, மூன்றாவதாக வழுக்கல் வழுக்கல் அந்த ஒரு மாடு விழுந்துருச்சியா? தலையான ஒரு மாடு விழுந்துருச்சியா?
ஓடி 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 ஓட்டுறா
வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம்.
ஓட்டுறா.
வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம்.
டேய் ஸ்லோவா போடா. ஒன்று மைக் வண்டி கூட போகிறேன்.
கரிமயில கடுமையான போராட்டம். லேசா பையவா. முதலாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கபின்ராஜ்.
அடே முன்னாடி வாணே.
இரண்டாவது இடத்திற்கு மூன்றாவதாக பரதி ஸ்ரீதர். கடுமையான போராட்டம். 6 வண்டி. முதலாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராஜ்.
ஓடி ஓடி நிப்பாடி போயிட்டு. ஓடி மாடு மாடு முன்னாடி போ. மாடு மாடு முன்னாடி போ. ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ. ஓடி ஓடி ஓடி
முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி கோணாப்பட்டு கொப்புளை அம்மன் பரளி செல்விய.
ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி கோணாப்பட்டு கொப்புளை அம்மன் பரளி செல்வி. மூன்றாவதாக VKRM Kavin Siddharth. நான்காவதாக வழுக்கல் ரோடுப்பா, வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். பல்லவர் ராயன்பட்டி நான்காவதாக பல்லவர் ராயன்பட்டி காரைக்குடி. ஐந்தாவதாக வழுக்கல் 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 பத்திரம் சிவா கயிறு பத்திரம், கயிறு பத்திரம்.
அதான் ஓடி அண்ணா முன்னாடி.
என்ன தெரியல, இல்ல சும்மா
ஏ ஸ்லோ போட. ஏ அப்படியே ஸ்லோ போட.
கடுமையான போராட்டம். வழுக்கல் ரோடு, வழுக்கல் ரோடு.
ஏ ஸ்லோவாக போடா, ஏன்னா இழுக்கிற.
சிவாவா மோகனா கணேசனா பழனியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராஜாவா? கடுமையான போராட்டத்துக்கு பின் முதலாவதாக VKRM Kavin Siddhartha Parali Selvi, Parali Selvi Konapattu Koppudai Amman K Ambal கணபதியா? சிவாவா மோகனா கணேசனா பழனியா ராசாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவதாக கவின் சித்தார்த்த விராமதி, ஐந்தாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபான், ஆறாவதாக புதுப்பட்டி மதில்மேடு ஐயனார். 6 வண்டிகள் தனியா, 20 வண்டியில 6 வண்டிகள் தனியாக. முதலாவதாக புதுப்பட்டி, புதுப்பட்டி கோணாப்பட்டு பரளி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக செம்மணி பட்டு, மூன்றாவதாக கோணாப்பட்டு பரளி புதுப்பட்டி இணைந்து மூன்றாவதாக, நான்காவது ஐந்தாவது இடத்திற்கு கடுமையான ஒரு பெண்.
அங்கடா இழுக்க சண்டை. ஸ்லோ பண்ணுற நீ.
மூன்றாவதாக பறவை செல்வி, பரளி செல்வி, பரளி செல்வி கே அம்பாள் கணபதி கோப்புடை அம்பாள் கோணாப்பட்டு.
டேய் டேய் அங்கிட்டு வை. ஏ இழுக்கையா? இல்லை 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 இல்லை. Slow slow slow.
மீண்டும் முதலாவதாக பரளி செல்வி கோப்புடை அம்பாள் கோணாப்பட்டு கே அம்பாள் கணபதி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகன் கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து சாமி.
கபடி அங்கிட்டு ஓட்டி ஓட்டி. ஏன் ஸ்லோ பண்ணுற?
மூன்றாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் பரளி செல்வி மூன்றாவதாக. வாயா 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 ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். நான்காவதாக VKRM Tamil Sudha ஓட்டி வருகின்ற சாரதி மோகன். நான்காவதாக ஆனந்த பார்த்திபன் பாகநேரி ஓட்டி வருகின்ற சாரதி கொல்லத்தங்க வாங்கி ராஜா.
ஓடி ஓடி போ.
ஐந்து வண்டிகள் முன்னாடி கழிவிருக்கிறது.
சைடில் ஸ்லோவாக போ.
மறுபடியும் இரண்டாவது கால் ஓடிக்கொண்டிருக்கிறது.
சைடில் சைடில்
வெற்றிகரமாக
ஓடி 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 ஓட்டுறா.
அம்பாள் கணபதி முது.
ஸ்லோ ஸ்லோ.
கோணாப்பட்டு கொப்புடை அம்மன் பரணி செல்வி முதலாவதாக. பெரிய மாட்டுல 4 4 8 மைல் ஓடிட்டு சின்ன மாட்டுல 3 3 6 மைல் உடனடியாக முதலாவதாக கே ஏ அம்பாள் புதுப்பட்டி கணபதி பரளி செல்வி கொப்புடை அம்மன் கோணா பட்டு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பால் கணபதி கோணா பட்டு கொப்புடை அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கே கே பட்டு.
ஏய் ஏன்டா எங்கடா போற? ஏய் அப்படியே போகணும் ஏன்டா?
இரண்டாவதாக ஆண்டி பாலகர் கவின்ராஜ் செம்மணி பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி முத்து சாமி. மூன்றாவதாக பெரிய மாட்டுல ஓடி இரண்டாவது வந்த அதே மாடு சின்ன மாட்டுலயே முன்னாடி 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 இப்ப முன்னாடி 4 4 8 மைல் ஓடிட்டு 3 3 6 மைல்ல முன்னாடி. முதலாவதாக பரளி செல்வி கே அம்பாள் புதுப்பட்டி கணபதி கோணா பட்டு கொப்புடை அம்மா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி. பாகநேரி ஆனந்த பார்த்திபனா விராமது கவின் சித்தார்த்தா மோகனா ராசாவா. கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக தனியாக பெரிய மாட்டுல இரண்டாவது அவுத்த மாடு சின்ன மாட்டை வாப்பா வாப்பா டூலர் வா டூலர் வா. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக தனியாக பெரிய மாட்டுல இரண்டாவது அவுத்த மாடு சின்ன மாட்டுல முதலாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்மாள் கணபதி பரளி செல்வி கோணாப்பட்டு கொப்புடை அம்மா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டு சிவா.
ஓடி ஓடி
இரண்டாவதாக ஆண்டி பாலகர் செம்மணி பட்டி கவின் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து சாமி. மூன்றாவதாக
அங்கிட்டு ஓடுறா. டேய் ஏன்டா அங்கிட்டே வைடா.
செம்மணி பட்டி, மூன்றாவதாக பாகநேரி, நான்காவதாக விராமதி. பெரிய மாட்டில ஓடி இரண்டாவதாக வந்த மாடு அதே மாடு முதலாவதாக சின்ன மாட்டுல.
ஓடி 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 ஓடி. ஸ்லோ போடா.
அப்பா
போடா சைடில் சைடில் வைடா.
போட்டுவா போ வழியில பைக்.
இரண்டாவதாக செமணிப்பட்டி செமணிப்பட்டி ஆதி பாலகர்.
ஓடி ஓடி ஓட்டுறா டேய். வேலை வேடிக்கை பார்த்துக்க மயிரை பிடிங்கிட்டு.
மூன்றாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபன் போட்டி வந்த சாரதி ராஜா. கொடியை போடுப்பா, கொடியை தூக்கி போட்டுரு. நான்காவதாக.